வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos, Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ், ஷார்ட் டெமோ, சுவையான சமையல். இந்த பதிவு நீளமான பதிவு, முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களால் இந்த மாவிளக்கு மாவு விதவிதமாக செய்கிற மெத்தடு கொடுத்துருக்கேன். பொதுவாக நாம் இந்த வெல்லம், அச்சு வெல்லமோ உருண்டை வெல்லமோ பாகு வெல்லமோ துருவுவோம். எப்படி அருவாள்மனையிலையோ இல்லை கத்திலையோ சீவி நம்ம எடுப்போம். அதுக்கு பதிலாக இப்போ கேரட் துருவல்ல நல்ல பெரிய கண்ணோ சின்ன கண்ணோ இப்படி துருவும் போது நமக்கு ஒரே மாதிரி வந்து அழகாக ஈவனாக அப்படியே பொடி பொடியாக இந்த வெல்லம் வந்து பொடிச்சு எடுத்துக்கிறோம். இப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இந்த மெத்தட் இருக்குது. ஸோ நான் எங்கள் அத்தை சொன்னாங்க, அதனால் இதை அவங்களுக்கு செய்து காட்டிருக்கேன். இப்போ நம்பர் 1 மெத்தடோ இது நம்ம எப்பயும் ரெகுலராக சாப்பிட பச்சரிசி அச்சு. இந்த பச்சரிசி நான் சின்னதாக ஒரு கப் எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக, அதாவது அதை மூழ்கவும் தொடாது, சும்மா எல்லாத்துலேயும் அந்த பால் பெசறுனா போதும். பச்சை பால், அதாவது பசும்பாலோ நீங்கள் எப்பயும் எந்த பால் நீங்கள் பயன்படுத்துகிறோ அந்த பாலை நாம் கொஞ்சமாக பச்சையாக பால், காய்ச்சாத பாலை போட்டு பெசரி வச்சிடலாம். அவ்வளோதான். இது ஒரு மணி நேரமாவது ஊறட்டும். நான் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் மாவரிசி எடுக்கலாம், ரேஷன் அரிசி, பச்சரிசி எடுக்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து அப்படியே உதுத்து விட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த அரிசி கொஞ்சம் உரி ஈரப்பதமாக இருக்கும். அதோட ஒரு 2 ஏலக்காய் தோல் எடுத்துட்டு மிக்சியில் ரன் பண்ணுங்க. இப்போ நம்ம இது சலிக்க வேண்டாம், நைஸாக எவ்வளோ முடியுமோ அப்படி நைஸாக நம்ம அரைச்சிக்கலாம் பாருங்கள். ஆனால் நைஸாக அரைக்கிறா இருந்தாலும் இதில் கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும் இந்த மாவு. ஏன்னா பச்சையாக அரிசி எடுத்திருக்கோம், ஊற வைக்கலை. அதனால் இப்போ எந்த அளவு கப்பில் நம்ம எடுத்தோமோ அரிசி, அதே அளவில் முக்கால் அளவு நம்ம வெல்லம், அந்த வெல்லம் துருவிட வெல்லமும் ஒரு 2-3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். இந்த அளவுக்கு இந்த நெய் போதுமானது. அதையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதுதான் பொதுவாக நாங்கள் மாவிளக்கு செய்கிற பேசிக். எங்கள் ஊர் பகுதியில் இப்படி தான் மாவிளக்கு மாவு நாங்கள் செய்கிறோம். இப்போ நான் இந்த பச்சை அரிசிக்கு பதிலாக நீங்கள் வந்து ஊற வச்சு அரிசி ஆற வச்சு காய வச்சு மிஷினில் அரைச்சி மாவாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஈர மாவு அரைச்சி காய வச்சாவும் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா உதுத்துட்டு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் தான் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிட்டோம்னா அந்த மாவெல்லாம் பைண்ட் ஆகிடும். இப்போ நம்ம ஜோதி வைக்க போகிறோம். அதாவது நாங்கள் ஜோதின்னு தான் நம்ம சொல்லுவோம், மா விளக்கு, அதை விளக்கு தமிழில், தெலுங்குல ஜோதி. இப்போ நம்ம பொதுவாக 2 ஜோதி வைப்போம். அது தவிர 9 பிடிச்சல்னு சொல்லுவோம், கை பிடியில் வைப்போம் அல்லது உருண்டையாகவும் வைக்கலாம். ஸோ இந்த மாவை அப்படியே நான் ஷேர் பண்ணிட்டேன். 3ஆக ஷேர் பண்ணி 2 ஜோதியும் மீதியை வந்து நான் பிடிச்சல் வச்சுட்டேன். இப்போ இது வந்து ஸ்கொயர் டைப்பாக வச்சுருக்கேன், உருண்டையும் வைக்கலாம். ஸோ ஒவ்வொரு நான் 3 மெத்தட் கொடுத்துருக்கேன். மூன்றுமே 3 விதமான அரிசி பயன்படுத்தி செய்து காட்டியிருக்கேன். இந்த மூன்றுமே 3 விதமான அரிசியிலையும் நம்ம செய்யலாம். இப்போ இது மாதிரி பிடிச்சல் வச்சுக்கலாம். இப்போ நம்ம துருவிய வெல்லத்தை சேர்த்துட்டோம். அதுக்கு பதிலாக நம்ம ஒரு தாம்பாளத்தை அந்த வெல்லத்தை விட்டு ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு கொஞ்சம் ஊறினதுக்கு அப்புறமா அதை நல்லா பிசைஞ்சு அது கூட இந்த அரிசியை தனியாக மிஷினில் மிக்சிலையோ மிஷின் அரைச்ச மாவை சேர்த்து நம்ம கொஞ்சம் லைட்டாக பேருக்கு தண்ணி விட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சும் நாம் மாவிளக்கு பிடிக்கலாம். இப்போ மெத்தடு இரண்டாவது. இப்போ இதுக்கு நம்ம வெள்ளரி விதை, பரங்கி விதை, எள்ளு, நம்ம முந்திரி கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளரு வெல்லம், அதில் ஒரு 20 ml தண்ணி ஊற வச்சுக்கிறோம். இதெல்லாம் நான் ஒரு ப்ரிப்பரேஷன் ஈஸியாக இருக்கும் வேலை முடியறதுக்கு. ஸோ இப்போ நான் ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு, இது ரேஷன் பச்சரிசி அலம்பி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்ச மாவு ஒரு டம்ளர், அதில் பாதி வந்து பொட்டுக்கடலை. இந்த 4 வகை பருப்பு எடுத்திருக்கோம். இந்த 4 வகை பருப்பையுமே நாம் இது வந்து 2 மெத்தடுக்கு இது, அதனால் இவ்வளோ பருப்பு எடுத்திருக்கேன். இதில் பாதி பாதி தான் நான் பயன்படுத்த போகிறேன். இதை வெறும் கடாயில் தனித்தனியாக பொரிய வறுத்து எடுத்துக்கோங்க, ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த இதுக்கு நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அந்த வெல்லத்தை அடுப்பில் வச்சு கரைச்சிட்டேன். கரைச்சி நம்ம எந்த உருளியில், இது வந்து நான் உருளி, இது பித்தளை உருளி, ஈயம் பூச பித்தளை உருளி, இல்லை ஈயம் பூசாத உருளியில் செஞ்சால் நல்லா அடிப்பிடிக்காமல் நல்லாயிருக்கும். ஸோ இதை நல்லா கொதிக்க வைங்க, நல்லா நுரைச்சி வரணும். நம்ம அப்போ ஒரு 5-6 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன், அதான் ஒரு 1/4 டம்ளர் நெய் விட்டுருக்கேன். எந்த டம்ளரும் அந்த 1/4 டம்ளர் நெய் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது பதம் வந்து நமக்கு என்ன அப்படின்னு சொன்னால் உருண்டை பதம். அந்த நுரைச்சி வந்து உருண்டை பதம் பிடிக்க தெரிஞ்சிச்சுன்னா உருண்டை பதம் கண்டுபிடிங்க, இல்லாட்டா நம்ம நுரைக்க வந்தாவே போதும். ஏலக்காய் நம்ம தூள் சேர்த்துக்கிட்டு இந்த நம்ம எடுத்து வச்ச பொட்டுக்கடலை மாவு, அரிசி மாவு நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு கிளறினோம்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு சேர்ந்துட்டுனா எல்லாம் கிளறி சமமாக வந்துடும். இப்போ இது இரண்டாவது மெத்தடு. இது வந்து ஜோதி, இது ஒரு ஜோதி பிண்டின் இது மாவு. இப்போ இது வந்து சில பகுதியில் இது மாதிரி பாகு வச்சு செய்கிறாங்க. ஸோ அந்த பதிவு நான் கொடுத்துருக்கேன். ஆற வச்சுக்கோங்க தாம்பாளத்தில். இப்போ இந்த பதிவுகள் எல்லாமே நாங்கள் ஃபஸ்ட்டு மெத்தட் தான், நாங்கள் இந்த பக்கம் நாங்கள் இந்த தஞ்சாவூர் கும்பகோணம் பக்கம் நாங்கள் செய்கிறோம். இந்த மெத்தட் மற்ற 2 மெத்தடு வந்து நம்ம வேறு பகுதியில் செய்வாங்கன்றதுனால எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற பெரியவங்கள்ட்ட, எங்கள் அத்தையை அப்புறம் எங்கள் சித்தி அவங்கள்ட்ட கேட்டு இந்த பதிவுகளை நான் செய்து கொடுக்குறேன். இப்போ கொஞ்சம் கை ஆறுனதுக்கு அப்புறமா இப்போ இந்த மாவை நல்லா உதுத்து விட்டுட்டு நம்ம அதை ஜோதி செய்ய போகிறோம். இப்போ நமக்கு இது எப்போ, அதாவது நம்ம ஒன்று இந்த மாவு திக்காக கட்டி ஆயிடுச்சுன்னா ஒன்று ஒரு கொஞ்சமாக ஸ்பூன் ஸ்பூனாக தண்ணி விடலாம், இல்லை பச்சை பால் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் பச்சை பாலை ஒதுக்கி வச்சுட்டு இதையும் மூணாக பிரிச்சுக்கிறேன். மூணாக பிரித்து நல்லா ஒரு இது வந்து உருண்டை ஜோதி பிடிக்கிறதுக்காக இது பாகு வச்சுருக்கோம். அந்த இலகுத்தன்மை கொடுக்கறது தான் இந்த பச்சை பால். இல்லை ஒரு ஸ்பூனு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கட்டி ஆயிடுச்சுன்னா இதை மாதிரி இலக வச்சுக்கோங்க. இப்போ உதிரி உதிரி ஆயிடுச்சுனாலும் சரி கொஞ்சம் இதை கொஞ்சம் இதே பச்சை பாலும் தண்ணி கொஞ்சமாக விட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஸோ எதுவுமே பதம் மாறாது, சுவை மாறாது நமக்கு. ஏன்னா எல்லாம் அளவு வெல்லம்லாம் நம்ம கரெக்டான அளவு நான் கொடுத்துருக்கேன். இப்போ இது உருண்டை ஜோதி பிடிச்சிட்டு இது மாதிரி உத்திரணி கரண்டியால் இது மாதிரி பள்ளம் பண்ணலாம். இது சின்னதான உத்திரணி கரண்டி. இதே பெரிய ஜோதியாக இருந்ததுன்னா எலுமிச்சம்பழம் வச்சு நம்ம பள்ளம் செய்து அந்த நெய்க்கு விளக்கேற்றுறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுவும் அப்படிதான் நாங்கள் பிடிச்சல் வைக்கிறோம். ஸோ இது 9 வகை பிடிச்சல் நாம் செய்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்து மெத்தடு 2. இதில் என்ன ஆப்ஷன்னா, நான் வந்து என்ன சொன்னேன், காஞ்ச அரிசி மாவு சொன்னேன், ரேஷன் அரிசி மாவு. இந்த காஞ்ச அரிசி மாவு பதிலாக நீங்கள் ஈர மாவு, அதாவது அரிசி பச்சரிசி, எந்த விதமான பச்சரிசியோ அதை ஊற வச்சு அலம்பி ஆற வச்சு அதை ஈரமாகவே அரைச்சி அந்த மாவை உணர வச்சிருந்தா கூட இதே மாதிரி நம்ம இதை மாதிரி செய்யலாம். இது மெத்தடு 2 ஜோதி மாவு. ஸோ நான் ஒவ்வொரு மெத்தடுக்குமே வேறு எப்படி மாற்று செய்யலான்ற பதிவும் நான் கொடுக்கறதுனால தான் உங்களை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொல்கிறேன். இப்போ அடுத்தது மூன்றாவது பதிவு. இந்த மூன்றாவது பதிவு இது வந்து ஒரு டம்ளர் சல்லி பிண்டி உண்டைன்னு சொல்லுவோம். இது உருண்டை பிடிக்கிறது. இப்போ நான் ஒரு டம்ளர் இது மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த மாவு பச்சரிசி இந்த குண்டு குண்டாக இருக்கும் இல்லையா, ஒரு டம்ளர். இதை நல்லா அலம்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் நல்லா தாராளமாக தண்ணி விட்டு ஊற வைங்க. ஸோ அதே மாதிரி அந்த ஒரு டம்ளருக்கு ஒரு 3/4 டம்ளர் வெல்லம் எடுத்து அதே கொஞ்சம் தண்ணி ஒரு 20 ml தண்ணி விட்டு ஊற வச்சோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது வடிகட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், டைம் எடுக்காது. அதே மாதிரி 4 வகை பருப்பு இந்த 3 மணி நேரம் கழித்து தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு துள்ள லைட்டாக உணர வைங்க. அந்த உணர் ஈரப்பதம் போனதுக்கப்புறம் ஒரு 4 5 ஏலக்காய் சேர்த்து மிக்சியில் நைஸாக அரைங்க. ஈரமாக இருக்கனால நல்லா நைஸாக மசிஞ்சிடும். இப்போ நைஸாக மசிஞ்சதுக்கப்புறமா இப்போ இதை சலிக்க வேண்டாம், வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் இப்போ நான் வறுத்து காட்டுறேன். தனித்தனியாக கடாய் சூடானதுக்கப்புறமா ஒவ்வொரு விதையாக பொரியும். அப்படியே நல்லா கைவிடாமல் நம்ம வந்து வறுத்தோம்னா பொரிஞ்சு வந்துடும். தனித்தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ 4 வகை பருப்பு, அப்புறம் அது முடித்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா மிக்சியில், அந்த மாவை அந்த சூடில் வறுத்துட்டு ரொம்ப வறுக்கக்கூடாது, அந்த சூடு மாவில் ஏறினா போதும். அதையும் ஒரு பக்கம் ஆற வச்சுட்டு இப்போ ஒரு 1/4 கப்பு கொஞ்சம் மேலே கூட இருக்கலாம் தேங்காய் துருவல், அதையும் இந்த வெறும் கடாயில் வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு இப்போ ஆற வச்ச மாவை சலிச்சுட்டு திரும்பவும் மிக்சியில் போட்டு நம்ம முடிஞ்ச வரைக்கும் நைஸாக சலித்து எடுத்துக்கலாம். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு நம்ம சலிக்க வேணாம்னு சொன்னேன். இப்போ இந்த மாவு ஒரு டம்ளர் எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சம் மாவு வச்சு எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன், மிச்சம் இருந்த மாவை பாதி பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ அது ரெண்டையும் நம்ம கலந்து வச்சுக்கலாம். கலந்து வச்சுக்கிட்டு இப்போ அந்த அதையும் ஒரு பாத்திரத்தில் வச்சு கரைச்சி நான் கடாயில் சேர்த்துட்டு, இதுக்கு கம்பி பதம், உங்களுக்கு கம்பி பதம் வந்து அதாவது தொட்டால் அப்படியே வந்து என்ன ஆகும்னா விலகணும். அதை நம்ம ரெண்டு விரலை எடுத்து நீக்கும்போது அப்படியே பிரிஞ்சு அப்படியே நரம்பு மாதிரி வரும், அப்படியே பாகு. அதுதான் வந்து கம்பி, அதாவது கம்பி பதம், இந்த நார் பதம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பதம் வந்து அடுப்பில் நெய், இதுக்கும் நெய் வந்து ஒரு 1/4 டம்ளர் நெய் சேர்க்கலாம், நம்ம இஷ்டம் தான் இந்த நெய் சேர்க்கறது. ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பில் ஃபஸ்ட்டு இந்த மாவை சேர்த்துக்கணும். இந்த மாவு சேர்த்து அந்த வெல்லம் நல்லா பெசறினதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்ச தேங்காய் துருவல், விதைகள் எல்லாம் சேர்த்து நம்ம ஏலக்காய் அரைக்கும் போது சேர்த்துட்டோமா. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா கிளறுங்க. எவ்வளோ தூரம் கிளற முடியுமோ கிளறுங்க. இப்போ இது பொல பொலன்னு இருக்குன்னு பார்க்க வேணாம், இது சல்லி, இது ஜோதிக்கு கிடையாது, நம்ம வந்து உருண்டை பிடிக்க போகிறோம். இது கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் இதுக்கும் அந்த பச்சை பால் விட்டு நல்லா பிசைஞ்சு ஃபஸ்ட்டு உதுத்து விடுங்க. அப்போ தான் எல்லாம் அதாவது நம்ம எல்லாம் கலந்து அப்புறமா அந்த பச்சை பால் சேர்த்து நம்ம எத்தனை 9ஓ 11ஓ ஒத்தைப்படையில் நாம் இதை உருண்டை பிடிச்சா சல்லி பிண்டி உருண்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நாக சதுர்த்திக்கு உருண்டை பிடிக்கும் போது யூஸ் பண்ணுவாங்க.